காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 112. மாணவன் மாணாக்கன். சிஷ்யன் என்றும் வித்யார்த்தி என்றும் சம்ஸ்கிருதத்தில் சொல்வதை நாம் மாணவன் மாணாக்கன் என்கிறோம். செய்யுளில் இதுவே மாணி என்று வரும். வாமன அவதாரத்தை பற்றி திவ்ய பிரபந்தத்தில் மாணி மாணி என்று வரும். மாணவ என்று இரட்டை சுழி ந போட்டு சொன்னால் மனுஷன் என்றுதான் அர்த்தம். மனுவிலிருந்து ஜீவகுலம் தோன்றியது. அதனாலேயே மனுஜன், மனுஷன், மாணவன், தமிழில் மனிதன், மானுடன் முதலான பெயர்கள். மேன் என்பதும் மனு சம்பந்தமானதே. மனஸ் என்ற சிந்தனா சக்தி படைத்தவன் மனு. மேன் என்றால் திங்கிங் அனிமல் என்று இதே அபிப்பிராயத்தை தான் அவர்களும் சொல்கிறார்கள். மாணவன் என்றால் மனிதன், மாணவ என்று 3 சுழி போட்டு சொன்னால் சிறுவன் என்று அர்த்தம். சின்ன வயசிலேயே கல்வி கற்க தொடங்குவதால் வித்யார்த்தியை மாணவன், மாணாக்கன் என்று சொல்வதாக ஏற்பட்டிருக்கிறது. தமிழ் மாணியும் இதிலிருந்தே வந்திருந்தாலும் மாணி என்பது மாணவன் என்பது போல் எந்த ஜாதியையும் சேர்ந்த ஸ்டூடெண்டை குறிக்காது. மாணி என்பது உபநயனமான பிரம்மச்சாரியைத்தான் குறிக்கும். ஆதியில் பிராமண பிரம்மச்சாரியே பெரும்பாலும் ஸ்டூடெண்டாக இருந்ததால் தான் இப்படி பிற்காலத்திலும் சொல்வதாக வந்திருக்கிறது. இம்மாதிரி அக்காலத்தில் பிராமண பசங்களுக்கு மட்டும் வித்யாபியாசம் விசேஷமாக இருந்தது. இதரர்களுக்கு வித்தியாசமாக தோன்றவில்லை. தங்கள் தொழிலுக்கும் வாழ்முறைக்கும் குருகுலவாசம் தேவையில்லை. அவசியப்படும் போது தங்கள் தொழிலில் டெக்னிக்கலான சிக்கலான சமாச்சாரங்களை மட்டும் ஐயரிடம் போய் தெரிந்து கொண்டால் போதும் என்ற நல் அறிவு அவர்களுக்கு இருந்தது. அவர் மட்டும் ஏதோ சிலது படிக்கிறாரே, அவர் மட்டும் அந்த அனுஷ்டானம் பண்ணுகிறாரே என்று நினைக்காமல் அவரும் சரி தாங்களும் சரி, அவரவருக்கும் குல தர்மப்படி வந்ததை பண்ணி கொண்டிருந்தாலே எல்லாருக்கும் க்ஷேமம், எல்லாருக்கும் நிறைவு என்ற நல்ல எண்ணத்தோடு இருந்து வந்தார்கள். ஐயர் சொல்கிற வேதமும் அவர் செய்கிற யாகமும் நம் க்ஷேமத்தையும் உத்தேசித்தது. அவருக்கு போட்டிருக்கிற கடும் ஒழுக்க விதிகள் நமக்கும் லட்சியத்தை காட்டி கொடுக்கிறது. ஆனபடியால் அவர் காரியத்தை அவருக்கான வாழ்க்கை முறையை அனுசரித்து கொண்டு அப்படியே இருக்கட்டும், அவரை போய் நாம் தொந்தரவு பண்ண வேண்டாம், அவரோடு போட்டி போட வேண்டாம் என்று இதரர்கள் நினைத்தவரை இப்படித்தான் யுகாந்திரமாக நடந்து வந்திருக்கிறது. எல்லாம் சரியாயிருந்தது. சமூக வாழ்வு கிரமமாக ஐக்கிய மனப்பான்மையுடன் போய்கொண்டிருந்தது.